வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. முருகனை பாடி அவன் அருளை பெறுவோம். சிந்தனையில் மேடை கட்டி கந்தனையே ஆட வைத்தேன். சிந்தனையில் மேடை கட்டி கந்தனையே ஆட வைத்தேன். செந்தமிழில் சொல்லெடுத்து எந்தனையே பாட வைத்தான், எந்தனையே பாட வைத்தான். சிந்தனையில் மேடை கட்டி கந்தனையே ஆட வைத்தேன். செந்தமிழில் சொல்லெடுத்து எந்தனையே பாட வைத்தான், எந்தனையே பாட வைத்தான். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல். தணிகை மலை மேலமர்ந்தான். ஆ ஆ. தணிகை மலை மேலமர்ந்தான், தத்துவமே பேசுகின்றான். தணிகை மலை மேலமர்ந்தான், தத்துவமே பேசுகின்றான். பழனிமலை தேடி வந்தான், பரம்பொருளாய் காட்சி தந்தான். பழனிமலை தேடி வந்தான், பரம்பொருளாய் காட்சி தந்தான். சிந்தனையில் மேடை கட்டி கந்தனையே ஆட வைத்தேன். செந்தமிழில் சொல்லெடுத்து எந்தனையே பாட வைத்தான், எந்தனையே பாட வைத்தான். செந்தூரில் கோயில் கொண்டான், சிங்கார வேலை கண்டான். செந்தூரில் கோயில் கொண்டான், சிங்கார வேலை கண்டான். அழகர் மலை சோலை நின்றான், ஆடுமயில் ஏறி வந்தான். அழகர் மலை சோலை நின்றான், ஆடுமயில் ஏறி வந்தான். சிந்தனையில் மேடை கட்டி கந்தனையே ஆட வைத்தேன். செந்தமிழில் சொல்லெடுத்து எந்தனையே பாட வைத்தான், எந்தனையே பாட வைத்தான். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல். பரங்குன்றில் ஆட்சி செய்தான், பாமாலை சூடிக்கொண்டான். பரங்குன்றில் ஆட்சி செய்தான், பாமாலை சூடிக்கொண்டான். சுவாமிமலை வாசல் வந்தான், காவடிகள் கோடி கண்டான். சுவாமிமலை வாசல் வந்தான், காவடிகள் கோடி கண்டான். சிந்தனையில் மேடை கட்டி கந்தனையே ஆட வைத்தேன். செந்தமிழில் சொல்லெடுத்து எந்தனையே பாட வைத்தான், எந்தனையே பாட வைத்தான். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.